bun butter jam அப்படின்னு ஒரு படம். நமக்கு bun butter jam அப்படிங்கிறது எவ்வளோ பிடிச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறது தெரியும். பெரும்பாலுமே வந்து இந்த சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். தௌசண்ட் லைட்ஸில் இந்த பிலால் கடை பன் பட்டர் ஜாம் பயங்கர பாப்புலர், ஊரே போய் சாப்பிடும். ஸோ bun butter jam அப்படின்னோடனே அதை பற்றி தான் ஏதோ ஒன்று எடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிறது வந்து தொட்டுக்கிற ஊறுகாய் மாதிரி தான். இவங்க சொல்கிற கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாத வரம் வேண்டும் அப்படின்னு ஒரு படம். ஒரு நைன்டிஸ் கிட்ஸுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரசாந்த் ஷாலினி, அதில் கூட ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் பேசினார், அதை நான் இன்னொரு வாட்டி பேசுகிறேன். இந்த பிரசாந்த் ஷாலினி ரெண்டு பேருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸு. குடும்பத்தில் என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் திக்கஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு. சரி, ரெண்டு பேரையுமே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு நினைக்கும் போது ஷாலினி ஒரு பையனை பார்ப்பாங்க, பிரசாந்த் ஒரு பொண்ணை பார்ப்பார். கடைசியில் அதிலிருந்து பிரிஞ்சு திரும்பி இதுதான் லவ்ன்றது இப்போ ரியலைஸ் பண்ணுறது தான் அந்த படத்தோட கதை. இது அப்படியேவும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு ஒரு படமாக வந்து தனுஷும் நித்யா மேனனையும் வச்சு எடுத்தாங்க. அதில் என்னென்னா என்ன ஹைலைட்னா, பொண்ணு சைடு எதுவுமே இல்லைடான்ற மாதிரி நித்யா மேனன் ஒன் சைடை லவ் பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சு அதை டோட்டலாக மா மாற்றினாங்க. சரி ரைட்டு, இது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் இன்னொரு வித்தியாசமாக பண்ணுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அம்மா தமிழ் சினிமாவுக்கு ரெண்டு லூசு அம்மா அப்படின்னா ஒன்று தேவதர்ஷினி, இன்னொன்று சரண்யா. சரி, இந்த ரெண்டு லூசு அம்மாவும் லூசுத்தனமாக திங்க் பண்ணுறாங்க. இந்த லூசுத்தனமாக திங்க் பண்ணி ஒரு லூசுத்தனமான முடிவு எடுக்கிறாங்க. அந்த லூசுத்தனம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் கல்யாணத்தில் சந்திக்கிறாங்க. கல்யாணத்தில் சந்திக்கும் போது இந்த காலத்து பசங்கள்லாம் லவ் பண்ணால் கல்யாணம் பண்ணி ஆறு மாதத்தில் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. சரி, அரேஞ்ச் மேரேஜ்மெண்ட்ல என்ன வாழுது, அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் உடனே வந்து டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால என்ன பண்ணலாம், தான் பையன் பொண்ணு ரெண்டு பேரும் ப்ளஸ் டூ படிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சின்ன வயசுலேருந்தேவும் லவ் பண்ண வச்சு, ஆனால் அது லவ்ங்கிற மாதிரி தெரியாமல் அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி வச்சு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருமே வந்து தன்னை பெருமை பற்றி தன் பிள்ளையை வளர்க்குறேன் அப்படிங்கிற பேரில் போட்டு கொலையாக கொள்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ரெண்டு பிள்ளைகளுமே இதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ட்ராக்கில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒன்று பிடிக்குது, ஒன்று ரெண்டு பேரும் முதல்ல தான் ஆரம்பிக்கணுன்ற மாதிரி ரெண்டு பேரும் சண்டையில் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கசகசா அது இதுன்னு சொல்லி என்னென்னமோ பண்ண ஆரம்பிக்கும் போது திடீர்னு ஒரு பஞ்சாயத்து வருது. இதில் ஹீரோவுக்கு வந்து காலேஜில் ஒரு லவ் வருது. அந்த காலேஜில் லவ் பண்ணுற பொண்ணு கூட படிக்கிற ஃப்ரெண்டோடைய ஒன் சைடு லவ்வர் அப்படின்னும் போது திரும்ப அவங்களுக்குள்ள ஒரு லவ் வந்துடுது. அப்புறம் பிரிஞ்சு வந்துடுறாங்க. திருப்பி இவங்க ரெண்டு பேரும் சேரு வர்றாங்க. இப்படி தான் இந்த கதையோடைய மொத்த பிளாட்டுமே பன் பட்டர் ஜாம். என்னடா கிறுக்கு பையன் மாதிரி ஒரு பதைய கதையை எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு நினச்சி தான் பார்க்கும்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டாக பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. ஏன்னா ரொம்ப கிரிஞ்சாக என்னடா அப்படிங்கிற மாதிரி கோவம் தான் வந்துச்சு. பட் இயக்குனர் செகண்ட் ஹாஃபில் வந்து இது எல்லாத்தையும் சரி பண்ணுற விதமாக சில விஷயங்கள் அங்கங்கன்னு போட்டு பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டார். இந்த படத்தில் ஆக்டிங் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பவ்யா த்ரிகா ஜோ படத்தில் நடிச்சிருப்பாங்க, இன்னும் ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட நடிப்பு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சரண்யா, தேவதர்ஷினி ரெண்டு பேருமே லூஸ் அம்மா தானே. தமிழ் சினிமாவில் அவங்க அவங்கள லூஸ் அம்மா மாதிரி தானே போர்ட்ரே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் போர்ட்ரே பண்ணி வச்சுருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இதில் மற்ற ஆக்டர் மைக்கேலாக இருக்கட்டும், இவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு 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 ரேஞ்சில் நடிச்சிருக்காங்க, எல்லாமே இருக்குன்னு போட்டோம். படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய ஹீரோவுடைய அப்பாவாக வர சார்லி ரொம்ப ரொம்ப ஷட்டிலாக, ஒரு அப்பா அப்படின்றவன் அமைதியாக இருக்கான்னா அவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை, எல்லாமே தெரியும், தெரிஞ்சதுனால அமைதியாக இருக்கான். ஆனால் அவன் லவ் பண்ணுற விதம் வேறு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சார்லி சூப்பராக நடிச்சிருந்திருப்பார். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு கேரக்டர் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி படத்தோடைய டெக்னிக்கல் ஒர்க் இருக்கு இல்லையா, ஒரு காலேஜ் இது எல்லாமே பார்க்கும்போது வழக்கமான கதை தான். ஆனால் அந்த வழக்கமான கதையில் வித்தியாசம் அப்படின்றதுக்கு விஷுவலாக ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. அந்த விஷுவல் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி கிளைமேக்ஸு அப்படின்னும் போது உங்கள் ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சி உருள்ற மாதிரி இல்லாமல் அதை கட் பண்ணி ரொம்ப எளிமையாக இயல்பாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை திணிச்சு அதை ஒரு அழகாக கொண்டு போயிருப்பாங்க. அது உண்மையிலேயே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்றைய இளைஞர்கள் யாராவது காதல்னா என்ன, கல்யாணம்னா என்ன, பெஸ்டி, பூமரு, இந்த மாதிரி பல பேர் வச்சு சு சுற்றி தர்றாங்க. ஒரு பொண்ணு கூட பழகுறது வந்து அது லவ்வில் எடுத்துக்கிறதா, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பில் எடுத்துக்கிறதா, பெஸ்டியில் எடுத்துக்கிறதா, என்னன்னே தெரியாத ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லையா? அது மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனில் தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்காக இந்த ஒரு படம் மாதிரி எடுத்த மாதிரி இருக்குது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான படமாக தெரியல. ஃபஸ்ட் ஆஃப் ஆனால் நீங்கள் கட்டியாக இருக்கும், கடிச்சு தள்ளிடுவாங்க, அதெல்லாம் சமாளிக்கணும். இது எல்லாத்தையும் சமாளிக்க சமாளிச்சிட்டிங்கன்னா அதுக்கடுத்து நல்லாயிருக்கும். ஏன்னா அது அது எல்லாமே வந்து இந்த சீரியல் பார்க்குறவங்களுக்கு பிடிக்கிற கேட்டகரியாக ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த படம் எல்லாமே வந்து கொஞ்சம் சீரியல் பேட்டர்ன்லேயே சில விஷயங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணியாச்சுன்னா பன் பட்டர் ஜாம் ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு படம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.